இப்போ கேரளாவில் பலாப்பழம் சீசன் வந்துடுச்சு இல்லைங்களா? அதனால் வீட்டில் ரொம்பவே பழுத்த பலாப்பழம் இருந்தது. அதை வச்சு வீட்டில் அடை தான் செஞ்சுருந்தோம். ரொம்பவே பலாப்பழம் பழுத்துட்டு இருந்ததுன்னா இந்த மாதிரி அடை செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு முதல்ல வெல்லத்தை வந்து நல்லா ஃபஸ்ட்டு வந்து நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அரிசி மாவு கூட பழுத்த பலாப்பழத்தை சேர்த்து கையிலே வந்து சும்மா வந்து லைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ ஒரு மிக்சி பவுலில் நம்ம பிசைஞ்சு வச்ச பலாப்பழத்தையும் அது கூடவே காய்ச்சி வச்ச வெல்லத்தையும் சேர்த்து நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி ஒரு பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கணும். தேங்காய் துருவி சேர்த்துக்கோங்க அது கூடவே. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு வாழை இலையோ அப்படி இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா நம்ம பலா மரத்தோட இலை அந்த மாதிரி எதனா எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி லைட்டாக வச்சுட்டு அமர்த்தி கொடுத்தாலே போதும். அவ்வளோதான். இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம வந்து வேக வச்சு எடுத்தால் சூப்பராக வந்து பலாப்பழ அடை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.